இப்படி நம்ம வாழற வாழ்க்கையில கபட வாழ்க்கையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுவார், உறவு கலவாமை வேண்டும். இந்த மனசை தான் சொல்றார் vallalar. உள்ள ஒன்று வச்சுக்கின்னு வெளியில ஒன்று பேசுறவங்க கூட எதுக்கு வாழணும்? அவங்ககிட்ட வாழ்ந்து நீ என்ன காண போற?
எல்லாருமே அப்படித்தானே ஐயா இருக்காங்க.
அதனால தானே உலகமும் இப்படி இருக்குது. எல்லாம் அப்படி இருப்பதனால தான் உலகம் இப்படி இருக்குது. vallalar என்ன அவர் ஒரு இடத்துல சொல்றாங்க, கடை விரித்தான் கொள்வார் இல்லைன்னு அவரே சொன்னதா சொல்லுவாங்க. நல்லதெல்லாம் சொன்னாராம், யார் காதிலும் விழலன்றார். அப்படி விழுந்திருந்தா யாராவது என் பின்னாடி வந்திருப்பான்லன்றார். ஒருத்தர் வரல. அவரே நான் அது வேற ஒருத்தர் கேட்டால் அப்படி அவர் சொல்லவே இல்லை, அப்படி அந்த திருவருட்பால உரைநடை பகுதியில் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. நான் என்ன கேட்குறேன், இருக்குதோ இல்லையோ, ஆனால் அவர் தானே பதிவு பண்ணிக்கிறாரு. உள்ளொன்று வைத்து புறம் ஒன்று பேசுவார், உறவு கலவாமை வேண்டும். அந்த பாட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பாட்டே ஞானத்துக்கு ஏமா அன்புதாம்மா, நான் இனி வேற தலைப்பே வேணாம், புஸ்தகம்லாம் எத்தாரில்லை இனிமேல்.